அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 140 நாட்களுக்கு கும்பராசியில் சனி பகவான் வந்து 3 நட்சத்திர பாகை பின்னோக்கி கடக்கப் போகிறார். அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து கும்பராசியிலேயே பின்னோக்கி வருகிறார். இந்த வருடம் வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசியில வரமாட்டார். கும்பராசியிலே பின்னோக்கி வக்கரகதியில் வருகிறார். ராசி கட்டத்தில் கும்பராசியில் சனி, நவாம்ச கட்டத்தில் ரிஷபராசியிலிருந்து மேசம் மீனம் வரை பின்னோக்கி வருகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை இந்த சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. 27 நட்சத்திரங்களில் 19வது இடத்தை பிடிக்கக்கூடியது மூல நட்சத்திரம். தனுசு ராசியில் முதல் நட்சத்திரமாக முழு 4 பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. கேது பகவானுடைய 3வது நட்சத்திரம். மூல நட்சத்திர அதி தேவதை அரக்கன். மூல நட்சத்திரத்தினுடைய கணம் ராசச கணம். மூல நட்சத்திர விலங்கு வந்து பெண் நாய். மூல நட்சத்திரம் வந்து அக்காலத்திலும் இக்காலத்திலும் எக்காலத்திலும் ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. மூல நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பரம ஏழையும் பணக்காரனாக வசதி வாய்ப்புகள் வருகிறது. மூல நட்சத்திரத்திற்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாக்குப்பட்டவர்கள் பணக்காரனும் பரம ஏழையாக மாறிவிடுகிறார்கள். மூல நட்சத்திர உள் ரகசியங்களை இதுவரை யாரும் முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை. பொண்ணு கட்டினவர்களும் சரி, மூல நட்சத்திரக்காரருக்கு பொண்ணு கொடுத்தவர்களும் சரி, அந்த ரகசியங்களை யாரும் வெளியில் சொல்லவில்லை.
ஒரு மூடா மந்திரமாகவே இவர்கள் குடும்பமும் இருக்கிறது, அவர்கள் குடும்பமும் இருக்கிறது. என்னுடைய பார்வையில் பார்க்கும்போது பழக நல்லவர்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பழக இனியவர்கள். இவர்களுக்கு மாம மச்சான்களிடம் கடுமையான பகை வருகிறது. மூல நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் பெற்றோர்களுக்கு இந்த குழந்தை வளர வளர வசதி வாய்ப்புகள் வருகிறது. கேது பகவானுக்கு 3 நட்சத்திரங்கள், அசுவினி, மகம், மூலம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 9 9 நட்சத்திரங்கள் உண்டு. ஏன்னா கேது தான் முதன்மையாக செயல்படுகிறார். மூன்றாவதாக மூல நட்சத்திரம் இருக்கும்போது மூல நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை கேது பகவானுக்கு வால் பகுதி. குழந்தை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு பெற்றோர்கள் வந்து பெற்றிருக்கக்கூடிய தவறிய பிள்ளையாக பெரும்பாலும் இந்த 9 நட்சத்திரங்களில் பிறக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிர்வாக திறன் உடையவர்கள், அனைத்து ரகசியங்களையும் அறிந்து கொள்ளக்கூடியவர்கள். மற்றவர்கள் கருத்துக்கு ஒத்துப்போகாத குணம் இவர்களிடம் உண்டு. பஞ்சாயத்து செய்வதில் முதன்மையானவர்கள். தான் என்ற பிடிவாதம் இவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அது வந்து கர்வம் என்றும் சொல்லலாம். ஆத்திரங்கோபத்தில் கத்தி பேசுவது, மற்றவர்களை அதட்டுவது மூல நட்சத்திரக்காரர்களுடைய இயல்பான குணமாக இருக்கும். கடந்த 8 ஆண்டு காலம் உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி நல்ல அனுபவங்களை உங்கள் வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்து விட்டார். 5 வயது முதல் 80 வயது வரை எல்லோருக்குமே நல்ல அனுபவங்கள் உண்டு. இதில் வந்து 1008 பிரச்சனைகள் எல்லாமே கடந்து வந்து விட்டீர்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் பிற்பாதி பங்குனி மாதம் 15 வரை உங்களுக்கு வந்து மூன்றாவது வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் சனி பகவான் வக்கரகதியில் குரு பகவானுடைய 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், ராகு பகவானுடைய சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை வரப்போகிறார். தைரிய வீரியஸ்தானத்திலே தைரிய வீரியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது பெரும்பாலும் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு வசதி வாய்ப்புகள் உயரும். மூல நட்சத்திர அதிபதி கேது தனுசு ராசிக்கு தொழிற்ஸ்தானமான 10வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். இப்போ வந்து தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதி சந்திரபகவானுடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திரன் என்றால் மனோக்காரகன். சந்திரனுக்கும் கேதுவுக்குமே ஆகாது.
ஏன்னா சந்திரனை வந்து கேது வந்து கிரகணம் பிடித்து விடுவார். சந்திரனுடைய ஒளியை கேது வந்து முழுமையாக மறைத்து விடுவார். கேது நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது இவர்களுக்கு வந்து அதிக மனக்குழப்பம் இருக்கும், அல்லது மற்றவர்களை விட அதிக அறிவாளியாக இருப்பார்கள். சந்திர பகவான் நட்சத்திரத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் வக்கர காலத்தில் உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தீரும். கடன் இருந்தால் கடனை கட்டலாம். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரம் அடையும் போது தைரிய வீரியஸ்தானத்திலே தைரிய வீரியஸ்தானாதிபதி வக்கரம் அடையும் போது உங்களுக்கு வந்து சுப செலவுகள் ஏற்படும். ஏன்னா அவர் வந்து இரண்டாவது வீட்டிற்கு வருவது போல் மீண்டும் வந்து உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் குடும்பச்சனி போல். இந்த குடும்பச்சனியாக செயல்படும் போது உங்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டு. குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து வக்கரமடையும் போது வீடு கட்டுவது, நிலபுல சொத்துக்கள் வாங்குவது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, அல்லது இருக்கின்ற வீடோ மனையோ நிலமோ விற்றுட்டு வேறு இடம் போய் தொந்தரவு இல்லாமல் நீங்கள் வந்து நிம்மதியாக வாழக்கூடிய அமைப்பு உண்டு. குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது குடும்பத்தில் வந்து தடைப்பட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள் நடக்கும். உங்கள் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வேலை மாற்றம், தொழில் மாற்றம் உண்டு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்கள் ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை கிடைக்கும். தனுசு ராசிக்கு ஆறாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் மூல நட்சத்திர அதிபதி கேது பகவானை பார்வை செய்கிறார். ஆறாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது மூல நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் எந்த அளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவு தடையின்றி வருமானங்களை பெறலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து மற்றவர்களிடம் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது எதிரி பகையாளியிடம் போட்டி போட்டுக்கிட்டு நீங்களாக முன்னின்று சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க சட்ட சிக்கல் இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்துவிடும். அப்புறமேட்டு கடன் மேல் கடன் வாங்கி வட்டி மேல் வட்டி கட்டி மீண்டும் மீண்டும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டியது. மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள் உண்டு. தைரிய வீரியம் மேம்படும். நல்ல மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. அது தொழில் மூலமாக இருந்தாலும் சரி, வேலை மூலமாக இருந்தாலும் சரி, உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், இந்த மாதிரி மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 140 நாட்கள் சனி பகவான் வந்து கொடுக்க போகிறார். இந்த சனி பகவான் வக்கரமடையும் போது 12 ராசி அன்பர்களுக்குமே நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. ஏன்னா காலபுருஷனுக்கு 11வது வீட்டிலே 11வது வீட்டின் அதிபதி வக்கரமடையும் போது எல்லோருக்குமே ஒரு நல்ல காலம் என்றே சொல்லலாம். வக்கர சனி பகவானுடைய உக்கர பார்வை வந்து தொந்தரவுகள் பெரும்பாலும் குறையும். சனி பகவான் வந்து நல்ல நிலையில் பார்க்கும்போது அவருடைய 10ஆம் பார்வைக்கு 100% பாதக பலன்கள் உண்டு. சனி பகவான் வக்கரகதியில் பார்வை செய்யும்போது அவருடைய உக்கரத்தன்மை குறையும். தனுசு ராசி மூல நட்சத்திரத்திற்கு 12வது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த பயணங்கள் உண்டு, வேலைகள் உண்டு. நீங்கள் முயற்சி செய்யுங்க. அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. கணவன் மனைவிகள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். தம்பதியர்கள் ஒற்றுமை உண்டு. 12வது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது நீங்கள் வந்து விரைய செலவுகளை எல்லாம் முதலீடாக மாற்றிக்கொள்ளலாம். வீடு கட்டுறது, வண்டி வாங்கிறது, நிலபல சொத்துக்கள் வாங்கிறது, இப்படி வந்து உங்கள் எதிர்காலத்திற்கு முதலீடாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. பெரும்பாலும் உங்களுக்கும் தந்தைக்கும் போட்டியாக இருந்துச்சுன்னா, விரோதமாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் உயர்கல்வி வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு வெளியிடம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூல நட்சத்திர அதிபதி கேது சந்திரபகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து மூல நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் மனக்குழப்பம் இல்லாமல் கொஞ்சம் தெளிவாக முடிவெடுங்க. நீங்கள் வந்து வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வருமானத்திற்குண்டான வழி கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.